ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 21/5/2022 வைகாசி மாதம் 7ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் பார்த்தீர்கள் என்றால் திரு ஓணம் நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நன்னாளாக இந்நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் யாருக்குங்க சந்திர அஷ்டமம் என்று பார்த்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக விளங்குகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தின பலன் தனை நடத்துகின்ற கிரகமாக அமைபவர் சந்திர பகவான் மகர ராசிதனில் அமைய பெற்றிருக்கின்றார். இந்த சந்திரன் 12 ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பொதுவாகவே சுப காரியங்களை செய்ய வேண்டும், நல்ல முறையில் ஒரு செயல் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்பதற்காக காரிய வெற்றிக்காக முகூர்த்த நேரங்களை பார்த்து சுப முகூர்த்த நாட்களில் இதை செய் அதை செய் என்று கூறுகின்ற ஜோதிட சாஸ்திரமானது சில நாட்களை சுபகாரியங்களுக்காக பயன்படுத்தாதே, அந்த நாட்களில் செய்கின்ற சுபகாரியங்கள் ஒரு சிறப்பினை கொடுக்காது என்கின்ற முறையில் சுபகாரியத்திற்காக விலக்குகின்றது. அந்த வகையில் இந்த கரிநாள் சுபகாரியங்களை விலக்குவதற்கான ஒரு நாளாக அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, சுபகாரியங்களை தவிர்த்து தெய்வீக வழிபாடுகளில் மட்டும் ஈடுபடுவதற்கான நாளாக இன்றைய நாள் விளங்குகின்றது. சரிங்க, எந்த தெய்வங்களை வழிபடலாம்? இன்றைய தினம் சஷ்டி திதி, தேய்பிரையில் வருகின்ற சஷ்டி திதி. பொதுவாகவே சஷ்டி திதி முருகர் வழிபாட்டுக்கு தலை சிறந்த திதி. அதுவும் தேய்பிரையில் வருகின்ற சஷ்டி திதியானது உங்களுக்கு ஏதேனும் எதிரி தொல்லைகள் இருக்கின்ற பட்சத்தில், நிறைய பேர் தொழில் ரீதியாக இருப்பீர்கள், வியாபார ரீதியாக இருப்பீர்கள், சொத்து பத்து தகராறில் இருப்பீங்க, இந்த பங்காளி சண்டைகள் இருக்குது, இந்த மாதிரி எதிரி தொல்லைகளை வென்று காட்டுவதற்கு இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் மாலையில் முருகபெருமானை வழிபடுவது மிகவும் மேன்மை. ஆக ஒரு நல்லெண்ண தீபம் ஏற்றிவிட்டு இன்றைய தினம் முருகர் வழிபாடு செய்தால் சத்ரு சம்ஹாரத்தை அவர் பார்த்து கொள்வார், கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்தில் இன்றைய தினம் திருவோணம் மாலை பொழுதில் பெருமாள் வழிபாடு செய்வதற்கும் பொருளாதாரத்தை வேண்டி பெருமாள் வழிபாடு செய்வதற்கும், ஏன் பொருளாதாரம்னு சொல்கிறேன்னா இன்றைய தினம் வணிசை கரணங்க. ஆக பொருளாதாரத்தை மேம்படுத்த வணிசை கரணம் கூடிய இந்த நாளில் திருவோண நட்சத்திரத்தில் பொருளாதாரம் மேம்பாடு அடைய வேண்டுமென இறைவன் வேங்கடவனுடைய வழிபாடு செய்வதும் தலை சிறந்ததாக. இந்த இரண்டு வழிபாட்டையும் 12 ராசி நேயர்களும் செய்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, நாம் தொடர்ந்து 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம் வாருங்கள்.
மேஷம். மேசராசி நேயர்களே, இன்றைய தினம் தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை செய்கின்ற ஒரு எண்ணத்தில் மும்மரமாக நீங்கள் இருப்பீர்கள். அவ்வாறாக செய்கின்ற முதலீடுகள் நல்ல மேன்மைகளையும் உங்களுக்கு பெற்று கொடுக்கின்ற நாளாக இன்றைய நாள்தனை மாற்றி கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை வேலை, தொழில், வியாபார ரீதியாக நல்ல மேன்மைகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளும் கிட்டக்கூடிய நன்னாளாக இந்நாள் அமைகின்றது. வேலையை பொறுத்தவரை சிறு சிறு மன சஞ்சலங்களோ மனக்குழப்பங்களோ தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. அதே போல் இல்லத்தரசிகள் புதிய பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் முழுக்க முழுக்க பயணங்கள், மாற்றங்கள்னு இவ்வளவு நாளாக எதை சரின்னு நினைத்து கொண்டிருந்ததோ உங்களுடைய மனம் அது இன்று தவறு என்று தோணலாம். எது தவறு என்று தோன்றி கொண்டிருந்ததோ அது சரி என்று தோன்றலாம். இடமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான நாளாக விளங்குகின்றது. யாரேனும் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தீர்கள் என்றால் அந்த இடமாற்றம் இன்றைய தினம் கிடைக்கும். வேலை மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான நாள். சற்று பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியிருக்கும். புதிய சந்திப்புகள், பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் எல்லாம் இன்றைய தினம் ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. வாக்குஸ்தானாதிபதி அட்டமஸ்தானம் தனிலே அமையப்பெறுவது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைங்க. இது வருமானத்தை கொடுக்கும். நேர்மையாக வேலை, தொழில், வியாபாரம் செய்பவர்களை விட அநியாயத்துக்கு பண்ணுறவங்க, மறைமுக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாள். என்ன இருந்தாலும் வாக்கில் சற்றே கவனம் தேவை என்பதனை மனதில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளையும் வரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற சிறப்பான நாள். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த தேவையற்ற கருத்து முரண்பாடுகளெல்லாம் விலகி அந்யோன்யம் மேலோங்குகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த வாடிக்கையாளர்களை தேடி தேடி பிடிப்பீர்கள். இந்த ஏஜென்ட் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களை தேடி தேடி கஸ்டமர்ஸை பிடிச்சி கொண்டு வந்துடுவீங்க. நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஏற்கனவே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களில் இருப்பவர்களுக்கு கடுமையான உழைப்பிற்கு பிறகு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மைகளையெல்லாம் வழங்குகின்ற அற்புதமான நாளாக விளங்குகின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. எந்த வழியிலைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் வேலை, தொழில், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாளுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய வருமானம் கிடையாது. அதே போல் இன்றைய தினம் மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும். தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள்.
கன்னிராசி நேயர்களே, கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் மனம் அது எதை எண்ணுகின்றதோ அதை மண்ணிலே உங்கள் கையில் பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. இப்போ உடனே நம்ம தூக்கி சொல்லிட்டோம்னு எல்லாத்தையும் கனவு கண்டக்கூடாதுங்க. ஏன்னா கோச்சாரத்தோட பலமே 20% தான். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம்தனை பொறுத்தவரையிலும் லாபங்கள் அதிகரிக்கின்ற நாள், மனம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாள். எது நடந்தாலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிட்டுமோ அந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் எதிலும் செயல்படுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த தினம் பொறுத்தவரை தொழில், வேலை, வியாபாரம், குடும்பம் அனைத்து அமைப்புகளிலும் மன நிம்மதி கிடைக்கும். வாழ்த்துக்கள். துளாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கின்ற நாள். தொழில் சார்ந்து ஒரு சிலர் முதலீடுகளை எல்லாம் செய்வீர்கள். அந்த முதலீடுகள் எல்லாம் நன்முறையில் ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற நாளாக விளங்குகின்றது. ஏதேனும் ஒரு சொத்து பத்து வாங்கிறது, இல்லைன்னா லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் இன்றைய தினம் பண்ணுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இந்த பொருளை வாங்க வேண்டும், அந்த பொருளை வாங்க வேண்டும், ஏதேனும் பொருட்சேர்க்கைகளை செய்கின்ற ஒரு அமைப்புகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். வாழ்த்துக்கள். விருச்சகம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். எதை முயற்சி செய்தீர்களோ அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப வாய்ப்புகள் அற்புதமான முறையில் உங்களை தேடி வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் புதிய மனிதர்களுடைய தொடர்புகளெல்லாம் கிடைக்கின்ற அற்புதமான நாள். அந்த மனிதர்களுடைய தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு சில அமைப்புகள் கிடைக்கும். ஆகையினால் அதனை ஏற்றுக்கொள்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்தவரை இந்த இடத்த விற்கணும், அந்த வீட்டை விற்கணும், அந்த மாதிரி ஏதேனும் பொருட்களை விற்பதற்காக முயற்சி செய்கின்றீர்கள் என்று சொன்னால் தாராளமாக அதனையெல்லாம் முயற்சி செய்யலாம். அந்த முயற்சிகள் உங்களுக்கு சகல விதங்களிலும் மேன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த இடமாற்றங்கள் ஏற்படுகின்றதோ அதனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இது ஓரளவு வருமானத்தை கொடுக்கின்ற நாள். இது வருமானத்தை ஒரு புறம் கொடுத்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இருப்பதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கொஞ்சம் நிதானத்தை மேற்கொள்வதும் கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது ஆணித்தனமாக இது இப்படி தான் அப்படின்னு பேசாமல் விட்டு கொடுத்து பேசுவதும் மேன்மை தரும். வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைய தினம் பெண் அமைகின்ற நாளாக அமைகின்றது. திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகளோடு இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கு அந்த அந்யோன்யம் மேலோங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு மேன்மைகளை வழங்குகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் பணம், கணவரோ யாரோ ஒருத்தர் வெளியூரில் இருக்கார், தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா இன்றைக்கி பணம் போட்டு விடுவார். அந்த பணம் வந்து சேருகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. எதிலும் நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் எதிலும் கூடுதலான சந்தோஷத்தோடு இருக்கின்ற நாள். வாழ்த்துக்கள். கும்பம்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாள். வெளியூரில் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றவர்களுக்கு ஓரளவிற்கு வருமானத்தை கொடுக்கின்ற நாள். அதே நேரத்தில் கடன் வாங்குவதற்கான சில சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படும். ஆகையினால் அதிக அளவு கடன்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. தேக ஆரோக்கியத்தை சரியான முறையில் வைத்துக்கொள்ள வேண்டியதும் அவசியம் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹெல்த் ரிலேட்டடான சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து செல்லும், கவனம் தேவை. வாழ்த்துக்கள். மீனராசி நேயர்களே, மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்ல லாபங்களையும் வரவுகளையும் சிறப்புகளையும் எல்லாவற்றிலுமே இன்றைய தினம் தொட்டதெல்லாம் துலங்குங்க. குழந்தைகள் சார்ந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளியூரில் இருக்கின்ற உங்கள் குழந்தைங்க ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க, அதுவே உங்களுக்கு மன குளிர்ச்சியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏதேனும் பணம் போட்டு விடணும் அப்படின்னு நினச்சா அந்த பணத்தை போட்டு விடுறதுக்கான அமைப்புகளும் இன்றைய தினம் உண்டு. உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் வேலை வியாபாரத்தில் லாபங்கள் உண்டு. வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.